ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் குட்டி ரமேஷ். இப்போ என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. ரொம்ப பசியாக இருந்துன்னு சொல்லி கடையில் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்ட்டு. பார்சல் பிரித்து தட்டிகிட்ருக்கேன், பாருங்கள் எல்லோரும். பார்சல் வரவும் முடியுது. இது biriyaniya இல்லைன்னு தக்காளி சோறான்னு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பேக்கேஜ்லாம் நல்லா தான் இருக்குது. பிரியாணி கலரும் நல்லா தான் இருக்குது. உள்ள ஒரு சிக்கன் பீஸு, ஒரு முட்டை கிடக்கு. தயிர் பச்சடி சைட் டிஷ்ஷாக வச்சுருக்காங்க. பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் தின்று பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது, டேஸ்ட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு. வாங்க இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிருவோம். வாங்க நம்ம இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மொதல் வாயை வச்சாது தெரியுது இது சிக்கன் biriyaniya இல்லை தயிர் சோறான்ட்டு. உப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இது இனி கடையில் வாங்கி யாருமே சாப்பிடாதீங்க. சிக்கன் பிரியாணி சாப்பிட ஆசையாக இருந்தால் சொந்தமாக செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கி சண்டே சண்டே செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் யாருமே சாப்பிடாதீங்க, நல்லாவே இல்லை. அரை கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ சிக்கனும் கால் கிலோ சிக்கன் சிக்கன் மட்டும் தான் பெருசாக இருக்குது. ஒரு முட்டை, அவ்வளோதான். வேறு அந்த பிரியாணியில் ஒன்றுமே இல்லை. இந்த ரெண்டு தான் ஒர்த்து. அது இல்லைன்னா அது தக்காளி சோறு தான். Okay friends, bye, thank you.